இயேசுவின் அன்பை மறந்து விடாதே. இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தை நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். இயேசுவின் அன்பை மறந்து விடாதே. மனத்தாட்சி மிக்கவராய் மகிமை பொருந்திய கடவுள் பாதங்களை கழுவுகிறார். பாதங்களை கழுவுவதன் வழியாக, பாதங்களை கழுவி முத்தம் செய்வதன் வழியாக தன் அன்பை வெளிப்படுத்துகிறார். மத்தேயு 20:28 வாசிக்கிறோம், பணிவிடை பெற அல்ல பணிவிடை புரியவும் பலருடைய மீட்புக்கு விலையாக தன்னை அர்ப்பணிக்கவே பூமிக்கு வந்தேன் என்பதை அவர் தான் வாழ்வில் வெளிப்படுத்துகிறார். உலகத்தின் மீது அவர் கொண்ட அன்பு அங்கே எண்பிக்கப்படுகிறது. பிலிப்பியர் 2:5 முதல் வாசிக்கின்ற பொழுது, தம்மையே வெறுமையாக்கி அடிமையின் தன்மை பூண்டு சாவையே ஏற்கும் அளவுக்கு, சிலுவை சாவையே ஏற்கும் அளவுக்கு முற்றிலும் கீழ்ப்படிவராய் மாறினார். திருவழிபாடு 1:5 பிரகாரம் அவர் சிந்திய இரத்தத்தின் வழியாக மனிதனுடைய பாவங்களை கழுவினார், சாபங்களை நீக்கினார், எழுந்து போனதையெல்லாம் பிள்ளைகளுக்கு தேடி கொடுத்தார். இது அவர் நம் மீது வைத்த அன்பை வெளிப்படுத்துகிறது. இயேசு எத்தகைய அன்பை நமக்கு செய்தாரோ அவருடைய பிள்ளைகளாய் இருக்கிற நாமும் பிள்ளைகளிடத்தில் அன்பு கொண்டவர்களாய் வாழ்வோம், அன்பை வெளிப்படுத்துவோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.